விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 17-12-2024 செவ்வாய்க்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூழ்நிலையை கவனித்து உங்களது ஆசையை நீங்கள் சுருக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது முயற்சி ஒரு சாதனையை ஏற்படுத்தும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலையை செய்ய இந்த முயற்சி தேவையில்லாத ஒன்றாக போகும். எனவே நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று அறிவார்ந்த உங்கள் பேச்சால் எளிதில் முடிக்க முடியாத ஒரு வேலையை லகுவாக முடிப்பீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேச வேண்டும், எப்படி பேசினால் கெட்டுப்போக வாய்ப்பு உண்டு என்ற உண்மையை ஒரு சிலர் உங்களுக்கு உணர்த்தி நீங்கள் காப்பாற்றப்படும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலையான புத்தி வேண்டும், தளராத உள்ளம் வேண்டும் என்று நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறும் நாளாக இந்த நாள் இருக்கிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுபோல் இருந்தால் தேவையற்ற செலவுகள் வரும் என்று முன்கூட்டியே யூகித்து ஒரு விஷயத்தில் அறிவாற்றலை பெறும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி இன்று உங்கள் வீடு தேடி வரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஏதோ இந்த அளவு கிடைத்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்த உங்களுக்கு போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பண வரவு வந்தால் எப்படி இருக்கும்? மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பல விஷயங்களில் ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து இதை செய்தால் லாபம் கிடைக்கும் என்று எண்ணினீர்கள். வேலையை தொடங்குவதற்கு முன்பே இது நஷ்டத்தை தரும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் பெறும் நாள். இந்த புகழ் நீங்கள் செய்யும் அல்லது செய்த செயலுக்காக வரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்மீது பழி வரக்கூடாது என்ற எண்ணத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு ஆராய்ச்சியை நீங்கள் நிகழ்த்தும் நாள் இந்த நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டகரமான நாள். இன்று உங்கள் வரவை எதிர்நோக்கி பலரும் ஆவலோடு காத்திருப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த அளவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஆராய்ச்சியில் லாப கணக்கை காட்டாத காரணத்தால் நீங்கள் ஒதுங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கவில்லை, சரிவர எதுவும் புரியவில்லை. எனவே இதை இன்னும் தொடருவது தேவைதானா என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் ஒரு தொடக்கம் நல்லபடியாக சென்று உங்களுக்கு நன்மையை செய்யும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகத்தான ஒரு உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள். நல்லவர் யார், நண்பர் யார், கெட்டவர் யார், தீமை செய்பவர் யார் என்று இவர்களை நீங்கள் அடையாளம் காணும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லவர்களோடு இணைந்து நல்லதை செய்து நல்லதை பெறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செய்யக்கூடியது எது அது இருக்கட்டும், செய்யக்கூடாதது எது என்பதை நீங்கள் காணும் நாள், அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நல்ல நாள் இந்த நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, சவாலில் வெற்றி, வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்காக ஓடி ஆடி வேலை செய்வது, தேடி அலைவது, பணம் செலவழிப்பது, இதையெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை என்பதை நீங்கள் இன்று அறிந்து கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் உண்டு, நற்புகழ் உண்டு. ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்தமைக்காக இந்த புகழ் இன்று உங்களை வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது கிடைக்கும் நாள். விரும்பிய இடத்திற்கு செல்லும் நாள். உங்கள் விருப்பம் போல் அனைவரும் நடக்கும் நாள். முழு திருப்தியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.